மாதம் டீ குடிப்பதை நிறுத்தினால் என்ன ஆகும்? அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு டீ குடிக்கிறது அப்படின்றது ஒரு சௌகரியம், அது ஒரு விதமான ரிலாக்ஸை கொடுத்து இருக்கும். டீ குடிக்கிறத நீங்க நிறுத்துனீங்கன்னா மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. தேநீர் மீதான இந்த காதல் இந்தியர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்தியால டீ பிரியர்கள் ரொம்பவே அதிகம். காலையில எந்திரிச்ச உடனே பிரஷ் பண்ணிட்டு டீ குடிச்சாதான் பல பேருடைய ஃபர்ஸ்ட் அந்த டேவே ஸ்டார்ட் ஆகும். தேநீர் குடிச்சதுக்கு அப்புறமா நமக்கு ஒரு விதமான ஆற்றல் கிடைக்கிறதா நம்ம ஃபீல் பண்ணுவோம். இந்த ஆற்றலை வச்சு நாள் ஃபுல்லாவும் நம்ம ஓட்டுவோம். அந்த அளவுக்கு இந்த தேநீர் நம்ம வாழ்க்கையில வேரூன்றி இருக்கு. ஒரு நாளைக்கு ஒண்ணு இல்லைன்னா 2 டீ குடிச்சீங்கன்னா தப்பு இல்லைங்க. ஆனா அதிகமா குடிக்கிறது நிச்சயமா நம்ம உடம்புல நாள்பட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான சூழ்நிலையில டீயை ஒரேடியா தவிர்த்துடுறது நல்லதா? ஒரு மாசத்துக்கு டீ குடிக்காம இருந்தா உடம்புல என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். முற்றிலுமா டீ அவாய்ட் பண்றதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, இதுல கஃபைன் உட்கொள்றது குறையுது. இதன் காரணமா நமக்கு ஆழ்ந்த மேம்படுத்தப்பட்ட தூக்கம் கிடைக்கும், பதட்டம் குறையும். டீல டயூரிக் விளைவுகள் இருக்கிறதுனால டீ அதிகமா குடிச்சோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்து குறையும். ஸோ டீ குடிக்கிறத கைவிடுறது டீஹைட்ரேஷன் தொடர்பான பிரச்சனைகள் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம டீ குடிக்கிறத விடுறது செல்களுடைய சேதத்தை ஏற்படுத்தும், ஃப்ரீ ரேடிகல்ஸை குறைக்கும். இதன் காரணமா செரிமான பிரச்சனை, ஒரு சில வகையான புற்றுநோய்கள் தடுக்கப்படுது. டீயை நீங்க அவாய்ட் பண்றதுனால வரக்கூடிய பக்க விளைவுகள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு டீ குடிக்கிறது சௌகரியம், ஒரு வித ஓய்வு கொடுக்கறதுனால டீ குடிக்கிறது நிறுத்த உடனே மன ரீதியான பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. டீ குடிச்சிட்டு விட்ட உடனே சிலருக்கு சோர்வு, மந்தத்தன்மை, தூக்க கலக்கம், தலைவலி, கவனிக்கிறதுல சிக்கல், இந்த மாதிரியான அறிகுறிகள் வரலாம். இருந்தா கூட இந்த மாதிரியான அறிகுறிகள் சில நாட்களுக்கு மட்டும்தான் இருக்கும். உடல் தேநீர் இல்லாம இருக்கிறதுக்கு தன்னை பழகிக்கிட்ட உடனே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. அப்ப டீக்கு பதிலா என்ன குடிக்கலாம்? ஒருவேளை உங்க diet ல இருந்து நீங்க டீ அவாய்ட் பண்றீங்க அப்படின்னா டீக்கு பதிலா மூலிகை தேநீர், பழச்சாறு, வெந்நீர் இதை ட்ரை பண்ணுங்க. சாமந்திப்பூ, புதினா மாதிரி கஃபைன் இல்லாத தனித்துவமான சுவை கொண்ட மூலிகை தேநீர்கள் நம்ம உடம்புக்கு சாதகமான விளைவை கொடுக்கும். குறிப்பா ஆப்பிள் அல்லது கிரான்பெரி மாதிரி பழச்சாறுகள் இயற்கையாவே கஃபைன் இல்லாததுனால நம்ம உடம்புக்கு புத்துணர்ச்சி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வெந்நீரோட எலுமிச்சை இல்லைன்னா தேன் சேர்த்து குடிக்கிறதும் தேநீர் மாதிரி ஒரு கதகதப்பை நமக்கு கொடுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.